இந்த வருட போகி அன்று என்ன மாதிரி பொருட்களை எரிப்பது சிறப்பு பை, எதனால?
அது எரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சும்மா இருக்குது எரிக்கிறது கிடையாது. மறுநாள் தை பிறக்கும் போது நம்மளுக்கு ஒரு வழி பிறக்கும், பழசெல்லாம் போட்டு கிளியர் பண்ணிவிடுவோம். ஸோ புதுசாக ஒரு புது தலகாணி, ஒரு புது பாய், ஒரு புது ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரிலாம் சிலது வாங்குவாங்க. அதுக்காக வந்து ஸோ இந்த போய் அன்றைக்கி எரிக்கிறது இது நார்மலாக. பட்டு இதிலே ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பரிகாரத்துக்கு ஒரு ஒரு விஷயத்துல ஒரு பரிகாரம் இருக்குது. நீங்கள் கரெக்டாக இந்த தை இந்த இந்த போ இந்த போய் அன்னைக்கு நாளை போய்க்கு இதை நீங்கள் பண்ணீங்கன்னா தை மாதம் வந்து பண்ணுறீங்க, தை பிறக்கும், அல்லாஹ்வுடைய கிருபையால உங்களுக்கு வழி. நீங்கள் பழைய துணி எரிக்கும் போது இது ஒரு வேலையாக நினச்சி பண்ணாமல் இது நம்மளுக்கு தேவை, மாலிக் பாய் சொல்லியிருக்காரு, நம்மளுக்கு நல்லது நடக்கும்ன்ற முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையால கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும் இன்ஷா அல்லாஹ்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
ரொம்ப அழகா ஒவ்வொரு பதிவும் ரொம்ப தெளிவா கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போகி பண்டிகை. போகி என்று இந்தந்த பொருளெல்லாம் எரிக்கணும் அப்படின்னு நம்ம வருடா வருடம் ஒவ்வொரு பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கோம். வருடா வருடம் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வருட போகி என்று என்ன மாதிரி பொருட்களை எரிப்பது சிறப்பு பை, எதனால?
ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்ன்றது வந்து தமிழ் ஃபெஸ்டிவல்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா
பொங்கல்ன்றது புத்தாண்டு, நியூ இயராவது பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க. பொங்கல்ன்றது முழுக்க முழுக்க தமிழகா தமிழகருக்காக கொண்டு வந்தது தான் இந்த பொங்கல்ன்ற ஒரு விஷயமே.
ஆமா
அதில் இந்த போகின்றது என்ன பண்ணுறதுன்னா, போகி அப்படின்றது பார்த்திங்கன்னா போகியோட ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பழைய துணிங்க, யூஸ் பண்ணாத துணி, பெட்ஷீட்டு, தலகாணி, இந்த மாதிரி தான் நார்மலாக போட்டு எல்லாமே எரிப்பாங்க. பழைய பாய், உடம்பு சரியாதவங்க படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அந்த மாதிரி பாய்ங்கெல்லாம் வந்து பழசை என்ன இருக்கும் எரிக்கிறது. ஏன்னா வீட்டில் இருக்கிற தரித்திரம் விலகும், கந்திருஷ்டி விலகும். ஏன்னா மறுநாள் தை பொறுக்குது.
ம்
அது எரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சும்மா இருக்குது எரிக்கிறது கிடையாது. மறுநாள் தை பிறக்கும் போது நம்மளுக்கு ஒரு வழி பிறக்கும், பழசெல்லாம் போட்டு கிளியர் பண்ணிவிடுவோம். ஸோ புதுசாக ஒரு புது தலகாணி, ஒரு புது பாய், ஒரு புது ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரிலாம் சிலது வாங்குவாங்க. அதுக்காக வந்து ஸோ இந்த போய் அன்றைக்கி எரிக்கிறது இது நார்மலாக. பட்டு இதிலே ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடுலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பரிகாரத்துக்கு ஒரு ஒரு விஷயத்துல ஒரு பரிகாரம் இருக்குது. நெருப்பில் ஒரு பரிகாரம் இருக்குது, தண்ணியில் ஒரு பரிகாரம் இருக்குது, காற்றுல ஒரு பரிகாரம் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு இருக்குது. இப்போ இந்த நெருப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான், ரொம்ப பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நார்மலாக எரிக்கிறதால என்ன விலகும்னு கேட்டிங்கன்னா கந்திஷ்டி விலகும், தரித்திரம் விலகும், தை போகிறதா வழி பிறக்கும். இந்த கான்செப்ட் பொங்கலுக்கு செய்கிறது.
ம்
ஆனால் இப்போ உங்கள் மாலிக் பாய் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப பெருசாக இல்லை, இது வந்து ஆதிகாலம் பண்ணிட்டு வந்தது தான். சில பேர் இதை பற்றி தெரியாது, அதனால் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ நார்மலாக வந்து வீட்டில் இருக்கிற துணி, பெட்ஷீட்டு, தலகாணி, பாய் எரிக்கிறதுலாம் வந்து பாரம்பரியமாக பண்ணுற விஷயம். பட் அது பண்ணிவிட்டு அது கூட ஒன்று ஒன்று பண்ணால் எது சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணணும்னா கடைக்கு போயிட்டு ஒரு ஒரு மீட்டரில் நல்லா கருப்பு துணி, காடா துணி மாதிரி, நல்லா காடா துணி, காட்டன் துணி மாதிரி ஒரு கருப்பு துணி வாங்கிக்கிட்டு அந்த கருப்பு துணியில் அஞ்சு பொருட்கள் நீங்கள் சேர்க்கணும். ஒன்று ஃபஸ்ட்டு பிரியாணி இலை எடுத்து அதில் ஒரு கருப்பு பேனால, கருப்பு ஸ்கெட்ச் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் எடுத்து உங்களுக்கு என்ன குறையோ, திருமணம் ஆகலையா, கடன் அதிகமாக இருக்கா, உடல்நிலை சரியில்லையா, இல்லை மனநிலை சரியில்லையா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்களா, இல்லை ஃபாரின் போகணுமா, இல்லை வேலை வெற்றி இல்லை, வேலை இல்லையா, இல்லை முன்னேற்றம் இல்லையா, உங்களுக்கு என்ன குறையா இருக்கோ உங்களுக்கான குறைகள் நீங்கள் அந்த இந்த பிரியாணியில் சின்னதாக, ரொம்ப ஃபுல்லாக எழுதுனீங்கன்னா ஒரு பிரியாணியில் பத்தாது. ஸோ சின்னதாக ரெண்டு லைனில் எழுதி நீங்கள் இந்த குறை இருக்குன்னு சொல்லிட்டு எழுதிருங்க, அதை வச்சுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் ஒன்று வச்சுருங்க. ஒன்று பிரியாணியில் ஒன்று, கருப்பு ஏலக்காய் ரெண்டு, வெண்கடுகு மூணு, நாலாவது பார்த்தீங்கன்னா மிளகு, அஞ்சாவது கல் உப்பு. ஸோ இந்த அஞ்சு விஷயம், இந்த அஞ்சு விஷயத்தையும் அந்த கருப்பு துணியில் மேலே வச்சு அதை மூட்டை மாதிரி கட்டிடணும் சின்னதாக. கட்டிட்டு இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க, கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைங்க இருக்கீங்கன்னா, ஃபஸ்ட்டு அப்பா அம்மா வந்து ரைட் சைடில் மூணு தடவை, லெஃப்ட் சைடில் மூணு தடவை, வலது பக்கம் இடது பக்கம், திருப்பி அதேமாதிரி மனைவிக்கு, அதேமாதிரி பிள்ளைங்களுக்கு எல்லாமே சுற்றி போட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன கொட்டாங்குச்சியில் நம்ம சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொட்டாங்குச்சி உடச்சிட்டு கொட்டாங்குச்சியில் நடுவில் வச்சுட்டு என்ன பண்ணிங்கன்னா ஒரு கற்பூரத்தை வச்சு கொளுத்தணும். டீசல் ஊற்றியோ பெட்ரோல் ஊற்றியோ அதை எரிக்கக்கூடாது. ஏன்னா இது எரிக்கிற சம்பவம் கிடையாது, இது பரிகாரத்துக்கு பண்ணுறது. இப்போ சுடுகாடில் எரிக்கிறது வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி சொல்கிறேன், கொட்டாங்குச்சி போடணும், உடச்சி எடுத்துட்டு அதில் என்ன பண்ணணும், ரெண்டு கற்பூரம் கட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மூட்டையை கட்டின மூட்டையை எல்லோரும் சுற்றி முடிச்சோன்னே வச்சுட்டு கொளுத்துங்க. கொளுத்தும் போது வேண்டிக்கங்க, என்ன விஷயத்துக்காக இந்த பிரியாணியில் எழுதும் போதும் வேண்டிக்கணும், ப்ளஸ் கொளுத்தும் போதும் வேண்டிக்கணும். நல்லா எரித்து முடித்த உடனே நல்லா சாம்பல் ஆகிடும், துணி உள்ளே இருக்க வெண்கடலாம் சாம்பல் ஆகிடும். எல்லாமே சாம்பல் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே தூக்கி குப்பையில் போடக்கூடாது. அது எடுத்து கோயில் குளத்துலையோ கடல்லையோ ஆற்றுலையோ கிணத்துலையோ சுத்தமான தண்ணியாக இருந்தால் போட்டுடலாம், காவால போடக்கூடாது. இது நீங்கள் கரெக்டாக இந்த தை இந்த இந்த போ இந்த போய் அன்னைக்கு நாளை போய்க்கு இதை நீங்கள் பண்ணீங்கன்னா, தை மாதம் வந்து பண்ணுறீங்க, தை பிறக்கும், அல்லாவுடைய கிருபையால உங்களுக்கு வழி பிறக்கும். இது முழு நம்பிக்கையோட அஞ்சு துணி, அஞ்சு விஷயந்தான். கருப்பு துணி வாங்கணும், நான் சொன்ன அஞ்சு பொருளை வைக்கணும். எல்லாம் வீட்டில் இருக்க எல்லாரும் தலையை சுற்றி உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை எழுதி அழகாக போட்டு கற்பூரத்தை போட்டு கொளுத்திடுங்க. கொளுத்திட்டு சாம்பலை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் பழைய துணி எரிக்கும் போது இது ஒரு வேலையாக நினச்சி பண்ணாமல் இது நம்மளுக்கு தேவை, மாலிக் பாய் சொல்லியிருக்காரு, நம்மளுக்கு நல்லது நடக்கும்ன்ற முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையால கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும் இன்ஷா அல்லாஹ்.
சூப்பர் பாய், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க. போகி அன்னைக்கு என்னதான் நம்ம பழசெல்லாம் போட்டு எரிச்சாலும் கொளுத்தி விட்டாலும் நம்மளுடைய தரித்திரம் போகணும், நம்மளுடைய தீய சக்திகள் ஏதாவது இருந்தா போகணும், கண் திருஷ்டி போகணும்னா என்ன எரிக்கணும் அப்படின்னு அஞ்சு விதமான பொருட்கள் ரொம்ப அற்புதமா மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இந்த போகிக்கு இந்த அஞ்சு பொருளை எரிச்சு மக்கள் வளமா நலமா வாழணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி பாய்.
நன்றிம்மா.